அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தை நின்று விடுவிக்கும்படி. நான் பரலோகத்துக்கு போய் எனக்கு எல்லா காரியத்திலையும் விடுதலை. அங்க கண்ணீர் இல்ல, அங்க துக்கம் இல்ல, அங்க மரணம் இல்ல, அங்க நோய் இல்ல, பாவம் இல்ல, சாபம் இல்ல, நான் அவரோடு நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன், விடுதலை எனக்கு அங்கதான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அது நூறு சதவீதம் உண்மை. நான் அதை மறுத்து சொல்லல. இந்த உலகத்திலேயும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துக்கு ஒரு அடைமொழி வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல பிரபஞ்சம்னு என்ன செய்யல, சொல்லல. இது பொல்லாத பிரபஞ்சம் தான். இதுக்கு அதிபதியாக பிசாசானவன் தான் இருக்கிறான். ஆனா நற்செய்தி என்ன அப்படின்னா, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் படிக்கு, அவனுடைய அடிமைத்தனத்திலிருந்து, அவனுடைய கட்டுகள்ல இருந்து, அவனுடைய பொய்யில இருந்து, அவன் மோசம் போக்கும் தந்திரத்தில இருந்து நம்மை விடுவிக்கும் படிக்கு ஜீவனுக்கு அதிபதியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord.